ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ அப்கமிங் Group 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனலில் மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து வெற்றி GK final test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதுக்கான வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அந்த டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணால் உங்களால் ஜிகேல எவ்வளவு கொஸ்டின் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றதையும், ஸோ லாஸ்ட் டைம் நடந்த Group 4ல் நம்ம ஜிகே டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணவங்க ஸோ எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024 ஜூன் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா Group 4 exam வந்து நடந்துச்சு. ஸோ அதில் கேட்ட ஜிகே கொஷின்ஸில் ஸோ நம்ம வந்து டெஸ்ட் ஷெடியூலில் என்ன போர்ஷன் வந்து சொல்லியிருக்கோமோ ஸோ அதை நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ டெஸ்ட் ஷெடியூலுடைய லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சரி, ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸோ அமிலங்கள் அப்படின்றத பற்றி ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் 8ஆம் வகுப்பு அறிவியலில் அலகு 14 வந்து படிக்க சொல்லியிருந்தோம். ஸோ அதை நீங்கள் கவர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான். ஸோ அதில் வந்து உங்களுக்கு உடலியல் அப்படின்ற டாப்பிக்கில் 10ஆம் வகுப்பு அறிவியலில் அலகு 15லேருந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ப்ரூஃப் வந்து நம்ம இந்த பிடிஎஃப்ல வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து வேர் டு ஸ்டடியில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதிலிருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ மோர் ஆர்லெஸ் வந்து இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 90+ கொஸ்டின்ஸ் வந்து ஜிகேல கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். ஸோ நிறைய நண்பர்களை வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ்மே பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் டெஸ்ட் ஷெடியூலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ ஜிகேல நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஒரு சில பேர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கவர் ஆகலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் மந்த் வைஸ் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ வந்து போதும். ஸோ மார்ச் 31ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிற இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். பைலங்குவலாக வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். பிடிஎஃப் மெத்தடில் வந்து டெஸ்ட் வந்து நடக்கும். ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ இந்த 55 டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் அனுப்புனீங்க அப்படின்னா செப்பரேட்டாக உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ அந்த குரூப்பில் டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் எழுதின எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருப்போம்.
ஸோ நம்ம வந்து சிலபஸ் வைஸ் அப்ரோச் பண்ணுறதால எந்த ஒரு டாப்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதில் வந்து கவர் பண்ணிட முடியும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸோ எந்தெந்த புக்கில் என்னென்ன லெசனில் கவர் ஆகுது அப்படின்றதையும், ஒரு சில டாபிக் வந்து ஒரு லெசனில் பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் கவர் ஆகுது அப்படின்னா அதையுமே வந்து நம்ம கிளியராக இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வேர் டு ஸ்டடியை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ வந்து போதும். ஸோ பாலிட்டியில் புக்கில் இல்லாத ஒரு சில டாப்பிக்கான மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ ஆல்ரெடி ஒரு சில பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்களுக்காக கடைசியாக வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் ரிவிஷன் பர்பஸ்க்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷூட் ஆகும். ஸோ 55 டெஸ்ட்டு வந்து ஜிகேக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து கவர் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து கவர் பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு 100 கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இந்த ஷெடியூலோட லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெஸ்ட்டு 1ஓட கொஷின் பேப்பர், டெஸ்ட்டு 1க்கான ஸ்டடி மெட்டீரியல், இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணுங்கள். ஸோ வில்லிங் இருக்கவங்க மறக்காமல் இன்றைக்கே வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மந்த் வரப்போகுது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ்லேருந்து 10 ஹவர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிளான் பண்ணி படிங்க, கண்டிப்பாக வந்து கிளிக் ஆகும். Thank you.